ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நமக்கு ப்ரொமோ ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யா ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே சௌந்தர்யாவுடைய புராணம் தான் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கண்டென்ட் வந்து அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ மார்னிங் வந்து தக் லைஃப் கண்டென்ட்டு, மூணாவது ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அடித்தூள், ஒரு அடிச்சு ஆடுற ஆட்டம். ரெண்டாவது தக் லைஃபு அப்படி அப்படி பண்ணுறது. மொதல் இது டார்கெட்டு, அவங்கள டார்கெட் பண்ணுறது. நாலாவது பார்த்தீங்கன்னா உடஞ்சி அழுவுறது. ஸோ எல்லா எமோஷன்ஸையும் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good. So good for the game அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை மறந்துடாம. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுவண்டு எழுந்திரிச்சு ஒர்ஸ்ட்டு சொல்லும் பொழுது நீங்கள் டாஸ்க்கில் சில விஷயங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களா அழுகிற மாதிரி, அதை பார்த்தா கூட எனக்கு சிரிப்பாக தான் வருது. நீ ஒரு காமெடி பீஸு, டம்மி பீஸு, சிரிச்ச மூஞ்சி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் கலாய்க்குது போட்டு. அது அவங்களால தாங்கிக்க முடியல. அதை போய் அழுகுறாங்க. அழுகுறப்ப ஜாக்லின் வந்து அந்த ரூம்குள்ளே வராங்க. அவங்க லெட்டர் இருக்குல்ல, ஃபேமிலி எழுதின லெட்டர்ஸ், ஸோ அதை வந்து எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ படித்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. எமோஷ்னல் ஆகிட்டு அழுதுட்டு இருக்கும் பொழுது ஜாக்லின் சொல்கிறாங்க, என்ன அவ சொன்னது ஹர்ட் ஆகிட்டியா அப்படின்றாங்க. ஆமாண்டி ஹர்ட் ஆகிட்டேன், அது உனக்கு தெரியாமல் நீ வந்திருக்க அப்படின்ற மாதிரி ஆ ஹர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எனக்கு என்ன இவ இவ்வளோ மைண்டில் வச்சுருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சாச்சனா இவ்வளோ டவுன் பண்ணுறா அப்படிங்கிறது தெரியாது. நான் அவளுக்கு இத்தனைக்கும் அவளுடைய பாசிட்டிவ் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்கிறேன், பட் என்னை ரொம்ப டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க சௌந்தர்யா. அதுலேயும் அந்த லெட்டர் படிக்கும்போது அவங்களுடைய கண்ணீர் வந்து விழுறது அதெல்லாம் ரொம்ப டச்சிங்காக எமோஷ்னலாக வந்து இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினோடைய இது சரி நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, அழுவாத, இந்த வீட்டில் நடக்கிறது தான் காமன் தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி ஓகே அப்படின்ற மாதிரி. பட் அவங்களுக்கு என்னென்னா சாச்சனாக்கு நான் சொல்கிற விஷயம் நிறையா இருக்குது, அவளை பண்ணுறதெல்லாம் வந்து ஒழுங்காக இல்லை, ஆனால் நான் அதெல்லாம் சொல்லாமல் அடக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இப்போ வந்து நான் ஒரு ப்ரொஃபஷனலாக நினச்சி ஒரு ஆக்டிங் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் எஃபர்ட் போடுறேன். பட் அதை அவள் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னுடைய ப்ரொஃபஷனலான ஆக்டிங்கை வந்து குறை சொல்லும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, சரி மச்சான் விடு மச்சான், அழுவாத மச்சான், பார்த்துக்கலாம் மச்சான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா போட்டு தாலாட்டு பாடுறாங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி கண்டென்ட் தான் ஹெவியாக இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஆக்சுவலாக சௌந்தர்யாவை ஏன் ஒர்ஸ்ட்டு சொன்னாங்க அப்படிங்கிறது எவனுக்குமே தெரியல, எனக்கும் அது தெரியல. நானும் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எதுக்குடா ஒர்ஸ்ட்டு சொன்னீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா சௌந்தர்யாவோட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே பண்ணல. ச ரஞ்சித் எதுவும் பண்ணல, சிவகுமார் எதுவும் பண்ணல, அவர் வந்துட்டார், தர்ஷிகா எதுவும் பண்ணல, விஜய் விஷால், சத்யா, இந்த மாதிரி அது ஒரு லிஸ்ட்டே போகும் நீங்கள் போட்டிங்கன்னா. அந்த அளவுக்கு எவனுமே ஒன்றும் பண்ணல. இவங்களாச்சு தீபக் முன்னாடி போய் நின்று அவங்களுடைய சவுண்டை வந்து ரைஸ் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த செங்கோல் அந்த விஷயத்தில் குச்சி அதில் ஒரு இன்வால்மெண்ட் இருந்தது. அடுத்து வெளியும் தீபக் சண்டைக்கு வரும்போது இவங்க வந்து பேசுவாங்க தீபக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு, பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ஓரம் கட்டிட்டு இவங்களை ஒஸ்ட்டு சொன்னதே வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதுக்கு தான் அவங்க வந்து அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, எல்லா பாய்ஸும் நிற்க வச்சு. ஆனால் கேர்ள்ஸை நிற்க வச்சு தான் கேட்டுருக்கணும். ஏன்னா பெரும்பாலான கேர்ள்ஸ் கூட சௌந்தர்யாவை வந்து ஒஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கும் பொழுது ஏன் வந்து சௌந்தர்யா எந்திரிச்சு முடியல? அதான் ரஞ்சித்துக்கிட்டே அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, எனக்கு என்னன்னே தெரியல, என்ன பண்ணுறதுனே. ஏன்னா முதல் ரெண்டு வாரம் நான் அனலைஸ் பண்ண கேமை அடுத்த விளையாட ஆரம்பித்தேன். இப்போ என்னால் முடிகிற அளவுக்கு பண்ணுறேன். இவங்க எல்லா இடத்துலையும் டீம் டிஸ்கஷன்லேயும் வந்து நான் கருத்து தெரிவிக்கணும், எல்லாத்துலேயும் கருத்து தெரிவிக்கணும். நான் எதுக்குங்க தெரிவிக்கணும்? நான் என்னோட கேம் தான் நான் ஆட வந்திருக்கேன். எல்லா இடத்துலையும் என்னோட பாயிண்ட் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நான் கரெக்டாக தான் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா அவங்க பேச வேண்டிய இடத்துல பேசிடுறாங்க, ரொம்ப மிக்சர் கிடையாது. She's not a mixture contestant. இந்த first two weeks I initially hate, நான் அவங்க எதுவுமே பண்ணல, எஃபர்ட் போடல. பட் அது கூட கூச்ச நாச்சம், நான் மொதல் வந்தோடனே நம்ம ஆடிட முடியாது இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கடுத்து வந்து அவங்க பவுன்ஸ் பேக் ஆகுறாங்கல்ல, ஸோ அதனால தான். ஸோ இந்த மூணாவது ப்ரோமோ வச்சு செஞ்ச பிறகு தான் இவங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அந்த ட்ரெஸ்லாம் மாற்றிட்டாங்க, அது பார்க்க முடியல, அப்படி தான் தெரியுது. மூணாவது ப்ரோமோ முடிஞ்ச பிறகு அந்த கண்டென்ட் நைட் லேட் நைட்டில் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டு அவங்கள தாக்கும் பொழுது இந்த சிறுவண்டு சச்சனா சும்மா சொல்லக்கூடாது, சரியா? கண்டென்ட்லாம் சும்மா எழுத்து வாங்குது பாருங்க. ஜாக்லின் ஒரு பக்கம் அடிக்குது, சௌந்தர்யா ஒரு பக்கம் அடிக்குது, மோசமான பீஸாக இருக்கும் போலப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் சௌந்தர்யா தாக்கப்பட்டாரா, என்னது சைதை தமிழ் விசை தாக்கப்பட்டாரா அப்படின்ற மாதிரி தான் ப்ரோமோ. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.